உசிலம்பட்டி மாலைக்கடை. மாலை வந்து நீங்கள் எங்கெங்கே வாங்கியிருக்கலாம். நம்ம உசிலம்பட்டியில் இருக்க மாரி கலர் கலராகவும் அழகாகவும் இப்படி மாலையை வந்து நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்க்க முடியாது.
அட பேச மாட்டேன். ஏய்,
என்ன கடை பேர் சொல்லுவோம்மா?
பேச மாட்டியா?
உன் பேர் தான் தெரியும் பாச்சாண்டு.
அச்சா பாப்பா ஆடான்னு சொல்லு.
பாச்சா பாப்பா கடை. உசிலம்பட்டியில் வந்தீங்கன்னா மொத்தம் ஒரு முப்பது கடை இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் மாலை வந்து ஒரு ஒரு டிசைனில் இருக்கும்.
ஆ, அப்படி சொல்லு. ஆ,
நீங்கள் இதை வேணும்னாலும் கேட்குற மாரி போட்டு கொடுப்பாங்க. ஆர்டின் பேரில் விதவிதமான மாலைகள்.
பத்தாயிரம் பத்தாயிரம் ஆடு கவர்மெண்ட் போட்டுருக்கு. இதை எப்படி இரநூறு பைசா இரநூத்தம்பது ரூபா இல்லை.
இரநூத்தம்பது ரூபா. நான் கூட ஏற்றி கொடுக்க மாட்டேன். ஐம்பது நான் செல்லத்துக்கு வாடி சுற்றி வாடான்னு.
எப்போ மாலை இப்போ தான் இப்போ போட்டு கொடுக்குறீங்க.
இரநூத்தம்பது ரூபா போட்டு
இல்லை, அது கொடுக்கல.
அது ஆடுறாங்க, ஆடுறாங்க கொடுப்பாங்க.
ஆடு தான் முன்னூறு மூணு ரூபா கொடுத்தா இரநூத்தம்பது ரூபா. அந்த மாதிரி என்ன மாதிரி பேச பத்தொம்பது வளர்ச்சி வந்து ரூபா போட்டு ரெண்டாயிரம் குறையா இருக்காது.
ஒன் ஃபிஃப்டி கொடுத்துரு.
சொல்லுங்க பேசுகிறாங்க. உனக்காக இரநூறு என்ன அந்த
இல்லை சொல்கிறேன். அடிக்கடி ஆள்.
மாலை கட்டுறது எப்படின்னு பாருங்க.
ஆமாண்ணே, ரொம்ப தவதாயப்படுது கோயில் வீட்டுக்குலாம். ஆமாண்ணே, நேரெல்லாம் போச்சுண்ணே, கோயில் கூலம் போடி போயிட்டான். வர முடியல. அவன் அவன் காடு தான் நம்ம மாற்றி விட்டோம்ல, வேற வைக்க முடியாதுல்ல. நான் எழுதி கொடுத்துருக்கோம்ல அவனுக்கு தனி காடு. சரி, நாளைக்கு அரிசி கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்க.
சாமி அப்படியே கட்டிக்கே இருங்க, லைவ் ஓடுது. ஒரு மாலை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே? இந்த மாலை நார்மல் மாலை எவ்வளோ நேரம் ஆகும்? பத்து நிமிஷம். இந்த ரோசாப்பூ மாலை கட்டுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். ஒரு மாலைக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை கிலோ பூவாச்சும் தேவைப்படும்.
எத்தனை ஊருக்கு நீ போய் மாலை வாங்கியிருப்பீங்க? நம்ம உசிலம்பட்டி மாலையை அடிச்சுக்கிற மாரி தமிழ்நாட்டில் அளவுக்கு உசிலம்பட்டி மாலையை அடிச்சுக்கிறவே முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு உசிலம்பட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம புரோட்டாவும் சரி, ஒரு வடையும் சரி, மாலையும் சரி, இங்கே எல்லாமே ஒரு விதவிதமான புரோட்டாண்டா சுவையாக இருக்கும், மாலைண்டா அழகாக இருக்கும். இந்த மாலையை பார்த்தீங்கன்னா கவர்ச்சிகரமாக ஒரு மரணப்படுக்கையில் இருக்கிறவங்க கூட இந்த மாலை இறந்தவங்க போட்டாச்சுன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ஏன்டா அந்த உசிலம்பட்டி மாலை அவ்வளோ ஒரு நறுமணம் கொண்ட சொர்க்கத்தையே தரும் அழகு நிறைந்த மாலைகள், வாசம் நிறைந்த பூக்கள். உசிலம்பட்டி வந்து எப்பவுமே பாசத்துலேயும் அன்புலேயும் உசிலம்பட்டி அடிச்சுக்கிறவே முடியாது. அதே மாதிரி மாலையிலையும் உசிலம்பட்டியை என்னைக்கு அடிச்சுக்கிறவே முடியாது. அவ்வளோ அழகாக டிசைனாக இருக்குமா உசிலம்பட்டி மாலை.